டெல்லியில் முன்னாள் பிரதமர் manmohan singh இறுதி ஊர்வலம் தொடங்கியிருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளையும் செய்திகளையும் பார்த்து வருகிறோம். டெல்லியில் முன்னாள் பிரதமர் manmohan singh இறுதி ஊர்வலமானது தற்போது தொடங்கியிருக்கிறது. உடல்நலக்குறைவால் முன்னாள் பிரதமர் manmohan singh காலமானார். இதனையடுத்து அவரது இறுதி ஊர்வலமானது தற்போது தொடங்கியிருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளை பார்த்து வருகிறோம். டெல்லியில் முன்னாள் பிரதமர் manmohan singh இறுதி ஊர்வலமானது தொடங்கியிருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளையும் செய்திகளையும் பார்த்து வருகிறோம். manmohan singh உடலுக்கு மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா, ராகுல், பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் இறுதி அஞ்சலி செலுத்தினர். டெல்லியில் முன்னாள் பிரதமர் manmohan singh இறுதி ஊர்வலமானது தொடங்கியிருக்கிறது. manmohan singh உடலுக்கு மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா, ராகுல், பிரியங்கா காந்தி ஆகியோர் இறுதி அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். டெல்லி நிகம்போத் காட் பகுதியில் manmohan singh உடலுக்கு அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட இருக்கிறது. டெல்லியில் முன்னாள் பிரதமர் manmohan singh இறுதி ஊர்வலமானது தற்போது தொடங்கியிருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளை பார்த்து வருகிறோம். டெல்லியில் முன்னாள் பிரதமர் manmohan singh இறுதி ஊர்வலமானது தொடங்கியிருக்கிறது. இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக டெல்லியிலிருந்து எமது செய்தியாளர் ஆண்டன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் ஆண்டன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். அதான் தற்பொழுது அவருடைய இறுதி பயணமானது டெல்லியில் டாக்டர் manmohan சிங்குடைய தனது இறுதி பயணத்தை தொடங்கியிருக்கின்றார் என்றுதான் கூற வேண்டும். மண்ணையும் கண்ணையும் விட்டு manmohan singh கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து கொண்டிருக்கின்றார். இன்னும் சற்று நேரத்தில் அவருடைய அந்த உடலானது டெல்லியில் இருக்கக்கூடிய நிகம்போத் கட் அந்த இடத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கு இறுதிச் சடங்குகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. அடிப்படையில் தற்பொழுது உயிரோட்டமாக இந்த உலகில் உலவிக் கொண்டிருந்த டாக்டர் manmohan singh தற்பொழுது உயிரற்ற நிலையில் அவருடைய உடலானது தற்பொழுது இறுதி பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றது தலைநகர் டெல்லியில். நான் பார்த்தது போல கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தற்பொழுது அவருடைய உடலானது டெல்லியில் இருக்கக்கூடிய congress தலைமையகத்தில் வைக்கப்பட்டிருந்தது. அங்கு நான் பார்த்தது போல சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்ட பல பல தலைவர்கள் அங்கு அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினார்கள். அதுபோல congress கட்சியினுடைய தொண்டர்களும் இறுதி அஞ்சலி செலுத்தினார்கள். அதற்கு பிறகு தற்பொழுது அவருடைய உடலானது இறுதி ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
டெல்லியில் முன்னாள் பிரதமர் manmohan singh இறுதி ஊர்வலமானது தொடங்கியிருக்கிறது. டெல்லி நிகம்போத் காட் பகுதியில் manmohan singh உடலுக்கு அரசு மரியாதையுடன் இறுதி சடங்கு நடக்க இருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். டெல்லியில் முன்னாள் பிரதமர் manmohan singh இறுதி ஊர்வலமானது தற்போது தொடங்கியிருக்கிறது. manmohan singh உடலுக்கு அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்கும் நடைபெற இருக்கிறது. டெல்லியில் முன்னாள் பிரதமர் manmohan singh இறுதி ஊர்வலமானது தொடங்கியிருக்கிறது. டெல்லி நிகம்போத் காட் பகுதியில் manmohan singh உடலுக்கு அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்கு நடக்க இருக்கிறது. டெல்லியில் முன்னாள் பிரதமர் manmohan singh இறுதி ஊர்வலம் தொடங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். டெல்லியில் முன்னாள் பிரதமர் manmohan singh இறுதி ஊர்வலமானது தொடங்கியிருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். manmohan singh உடலுக்கு மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா, ராகுல், பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் இறுதி அஞ்சலி செலுத்தினர். தற்போது டெல்லியில் முன்னாள் பிரதமர் manmohan singh இறுதி ஊர்வலமானது தொடங்கியிருக்கிறது. டெல்லியில் முன்னாள் பிரதமர் manmohan singh இறுதி ஊர்வலமானது தொடங்கியிருக்கிறது. அதன் பிறகு அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்கு நடைபெற இருக்கிறது. தற்போது டெல்லி நிகம்போத் காட் பகுதியில் manmohan singh உடலுக்கு அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்கு நடக்க இருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளையும் செய்திகளையும் பார்த்து வருகிறோம். manmohan singh இறுதி ஊர்வலத்தில் ஏராளமானோர் பங்கேற்றிருக்கிறார்கள். டெல்லியில் முன்னாள் பிரதமர் manmohan singh இறுதி ஊர்வலமானது தொடங்கியிருக்கிறது. இந்த இறுதி ஊர்வலத்தில் ஏராளமானவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக டெல்லியிலிருந்து எமது செய்தியாளர் ஆண்டன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். ஆண்டன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
அதான் இந்த அக்பர் ரோடில் இருக்கக்கூடிய congress தலைமையகத்திலிருந்து தற்பொழுது மன்மோகன் சிங்குடைய உடலானது தற்பொழுது எடுத்து கொண்டு செல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இறுதி சடங்கு நடைபெற இருக்கக்கூடிய நிகம்போத் கட் அந்த இடத்திற்கு தான் தற்பொழுது கிட்டத்தட்ட அங்கிருந்து ஒரு அரை மணி நேரம் ஆகும் அங்கு சென்று அடைவதற்கு. அதுபோன்ற சூழ்நிலையில் ஒரு மணி நேரம் அங்கு congress அலுவலகத்தில் உடலானது அஞ்சலி செலுத்துவதற்காக congress தொண்டர்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக வைக்கப்பட்ட பின் தற்பொழுது அந்த அவர் உடலை ஏந்திய அந்த வாகனமானது தற்பொழுது மலர்களால் வந்து அலங்கரிக்கப்பட்டு தற்பொழுது அந்த ஊர்வலமானது சென்று கொண்டிருக்கின்றது. குறிப்பிட்டது போல ஏராளமான congress தொண்டர்கள், பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் அந்த இறுதி ஊர்வலத்தில் தற்பொழுது அந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டு சென்று கொண்டிருப்பதை நீங்கள் காணலாம் அந்த காட்சிகளை. அது மட்டுமில்லாமல் தற்போது டெல்லியை பொறுத்தவரையில் நேற்றும் முழுவதுமாக மழை பெய்து கொண்டிருந்தது. இன்றைய தினமும் கூட மழை பெய்து கொண்டிருக்கின்றது பல்வேறு இடங்களில். இருப்பினும் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில், ஊர்வலம் சென்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் மழையானது பெரிய அளவில் இல்லை. அதன் காரணமாக எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் அந்த ஊர்வலமான இறுதி ஊர்வலமானது தற்பொழுது எடுத்து டாக்டர் manmohan singh உடலானது தற்பொழுது எடுத்து செல்ல கொண்டப்பட்டிருக்கின்றது. அந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டு ராணுவ வீரர்கள், காவல்துறையினர் என பல தரப்பினரும் அங்கு தற்பொழுது மிகுந்த காவலுடன் அந்த அவருடைய உடலானது எடுத்து செல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த இறுதி ஊர்வலம் காரணமாக ஏற்கனவே பல்வேறு போக்குவரத்திலும் ஏற்கனவே பல மாற்றங்கள் செய்யப்பட்டிருந்தது. பொதுமக்கள் இந்த ஊர்வலம் செல்லக்கூடிய பகுதிகளில் பொதுமக்கள் பயன்படுத்த வேண்டாம் என்று ஏற்கனவே டெல்லி போக்குவரத்து காவல்துறை அறிவுறுத்தியிருந்தது. இது போன்ற சூழ்நிலையில்தான் தற்பொழுது அவருடைய உடலானது கொண்டு செல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சிறிது நேரத்தில் அந்த இடத்திற்கு சென்றிருந்தால் 11:45 மணி அளவில் அவருடைய இறுதிச் சடங்கிற்கான நேரமானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது போன்ற சூழ்நிலையில் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 15-20 நிமிடங்களில் அந்த நிகம்போத் அந்த இடத்திற்கு அந்த உடலானது எடுத்து செல்லப்பட்டு அதன் பிறகு 11:45 மணி அளவில் இறுதிச் சடங்கானது நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அங்கேயும் அந்த இடத்தை இறுதிச் சடங்கு நடைபெறக்கூடிய இடத்திலும் ஏராளமான கட்டுப்பாடுகள், குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே உள்ளே செல்ல வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் அங்கு விதிக்கப்பட்டிருக்கின்றது. அங்கும் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருக்கின்றது. அந்த சூழ்நிலையில் தற்பொழுது இறுதி ஊர்வலமானது கொண்டு செல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது அவருடைய உடலானது. ஸோ இந்த சூழ்நிலை நாம் ஏற்கனவே பார்த்தது போல டாக்டர் manmohan சிங்குக்கு நினைவிடம் அமைக்க வேண்டும் என்பது தொடர்பாகத்தான் congress சார்பில் ஏற்கனவே கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் ஏற்கனவே நாம் காலையில் பார்த்தது போல மத்திய உள்துறை அமைச்சகம் நினைவிடம் அமைக்கப்படும் என்று உறுதியளித்திருப்பதையும் நாம் பார்த்தோம். அவர்கள் உள்துறை அமைச்சகத்தை பொறுத்தவரையில் முன்னாள் பிரதமர் மறைந்த டாக்டர் manmohan singh என்ற நினைவிடம் அமைக்க இடம் ஒதுக்க வேண்டும் என congress கட்சி தலைவரிடமிருந்து கோரிக்கை வந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் நேற்று manmohan singh இறப்பையொட்டி அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திற்கு பிறகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா, congress தலைவர் திரு கார்கே மற்றும் manmohan சிங்குடைய குடும்பத்தினருடன் பேசி நினைவிடத்திற்கு அரசாங்கம் இடம் ஒதுக்கும் என்று தெரிவித்திருப்பதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. ஒரு அறக்கட்டளை உருவாக்கி அதற்குண்டான நடைமுறைகள் செய்து அதன் அடிப்படையில் அவருக்கு நினைவிடம் அமைக்கப்படும் என்று மத்திய அரசு உறுதியளித்ததாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் தற்பொழுது இந்த இறுதிச் சடங்குகளை மேற்கொள்ளுமாறு திரு அமித்ஷா கூறியதாகவும் உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருந்தது. இந்த சூழ்நிலையில்தான் தற்பொழுது அந்த நிகம்போத் காட் எனப்படக்கூடிய அந்த இடத்தில் இறுதிச் சடங்கானது செய்வதற்காக தற்பொழுது இந்த ஊர்வலமாக அவருடைய உடலானது எடுத்து செல்லப்பட்டுக் கொண்டிருப்பதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே தொடர்பாக பாரதிய ஜனதா நாம் பார்த்தது போல பாரதிய ஜனதா கட்சியின் செய்தி தொடர்பாளரும் இந்த தகவலை தெரிவித்திருக்கின்றார். பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசானது அவருக்கு உரிய மரியாதை வழங்குவதில் உறுதியாக இருப்பதாகவும் அதற்கு உரிய நினைவிடம் அமைப்பதற்கான அந்த அமைக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். ஸோ இந்த சூழ்நிலையில்தான் தற்பொழுது மறைந்த பாரதத்தின் முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகனுடைய இறுதி ஊர்வலமானது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் அவருடைய உடலானது இறுதிச் சடங்கு நடைபெற இருக்கக்கூடிய இடத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்கு இறுதிச் சடங்கு நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள், விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. பல்வேறு தலைவர்களும் அந்த இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதற்குண்டான ஏற்பாடுகள் அனைத்தும் தற்பொழுது அங்கு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இன்னும் சற்று நேரம் நாம் பார்த்தது போல அந்த அந்த அவருடைய உடலை எடுத்து செல்லக்கூடிய அந்த அந்த வாகனமானது மலர்களால் நாம் பார்த்தது போல மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தற்பொழுது அவருடைய உடலானது இறுதியாக ஒரு முறை டெல்லி சாலைகளில் தற்பொழுது எடுத்து செல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இன்னும் சிறிது நேரத்தில் அவருடைய அந்த இறுதிச் சடங்குகள் அங்கு நடைபெற இருக்கின்றது. ஸோ manmohan singh தற்பொழுது மறைந்தாலும் அவருடைய நினைவுகள் தற்பொழுது கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். அவருடைய உடல் இந்த உலகில் இல்லை என்றாலும் அவருடைய நினைவுகள் கண்டிப்பாக நினைவுகள் இருந்து கொண்டிருக்கும் மக்கள் மத்தியில். ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நாம் அவருடைய உடல் இன்னும் சிறிது நேரத்தில் இறுதி தகனமானது செய்யப்பட சூழ்நிலையில் அவருடைய அந்த கடந்து வந்த பாதையையும் நாம் பார்க்க வேண்டியது அவசியமாகும். 2004 முதல் 2014 வரை அவர் இந்தியாவுடைய 13வது பிரதமராக பணியாற்றியவர். ஜவஹர்லால் நேரு, அதுபோல இந்திரா காந்தி, நரேந்திர மோடிக்கு அடுத்தபடியாக நீண்ட நாட்களுக்கு பிரதமராக அவர் பதவியில் இருந்தவர் என்ற பெருமையும் பெறுகின்றார். இந்தியாவின் முதல் சீக்கிய பிரதமர் என்ற பெருமையும் அவர் பெற்றவர். ஜவஹர்லால் நேருக்கு பிறகு முழுமையாக 5 ஆண்டுகள் பதவி காலத்தை முடித்த பிறகு மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பிரதமரும் manmohan singh தான். மன்மோகன் 10 ஆண்டுகள் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் குடியரசுத் தலைவர்களாக அப்துல் கலாம், பிரதீபா பாட்டீல் மற்றும் பிரணாப் முகர்ஜி ஆகியோர் குடியரசுத் தலைவராக இருந்த காலகட்டத்தில் தான் manmohan singh 10 ஆண்டுகள் இந்தியாவுடைய பிரதமராக பதவி வகித்தார். வயது மூப்பு காரணமாக உடல்நலக் குறைவால் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அவர் 26ஆம் தேதி நேற்று முன்தினம் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தனது 92வது வயதில் அவர் காலமானார். எய்ம்ஸ் கொண்டு செல்லப்படுவதற்கு முன்பு அவர் வீட்டில் திடீரென சுயநினைவு இழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. சிகிச்சை நடவடிக்கைகள் உடனடியாக வீட்டில் தொடங்கப்பட்டன. இரவு 8:06 மணிக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனையில் அவர் மருத்துவ அவசர சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் அவருடைய அவரை உயிர்ப்பிக்க முடியவில்லை. இதன் காரணமாக நேற்று முன்தினம் இரவு 9:51 மணிக்கு அவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. அவருடைய பின்னணி பார்க்கும் பொழுது 1982 முதல் இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய மேலாளராக பொறுப்பில் இருந்திருக்கின்றார். இந்திரா காந்தி காலகட்டத்தில் congress கட்சியினுடைய திட்ட ஆலோசகராகவும் அந்த கட்சியினுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு வழிகாட்டியதாகவும் செயல்பட்டதை தொடர்ந்து manmohan singh பிரதமர் இந்திரா காந்தியினுடைய அபிமானத்தை பெற்ற ஒரு நபராக உருவானார் என்பது அனைவரும் அறிந்ததுதான். பிரதமர் இந்திரா காந்தியின் மரணத்திற்கு பிறகு அவருடைய மகன் ராஜீவ் காந்தி அமைச்சரவையில் கட்சியின் நம்பிக்கை பெற்ற சகாக்களில் ஒருவராகவும் manmohan singh திகழ்ந்தார். congress கட்சியில் 1982 1991 வரையிலான காலகட்டத்தில் மாநிலங்களவை உறுப்பினராகவும் அவர் தொடர்ந்திருக்கின்றார். இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சந்திரசேகர், நரசிம்மராவ் போன்ற பிரதம மந்திரிகளுடைய அமைச்சரவையில் பல ஆலோசனைகளை வழங்கக்கூடிய திட்டக்குழு தலைவராகவும் அவர் செயல்பட்டிருக்கின்றார். நரசிம்மராவ் பிரதமராக இருந்த பொழுது அந்த அமைச்சரவையில் நிதித்துறை அமைச்சராக யாரை நியமிக்கலாம் என்று அப்போதைய congress கட்சியினுடைய தலைவி சோனியா காந்தி தலைமையில் கூட்டணி கட்சி தலைவர்களிடமும் கலந்தாலோசனை கேட்கப்பட்டதும் கூட அப்போது அந்த காலகட்டத்தில் தமிழகத்தினுடைய முதலமைச்சராகவும் இருந்த அதிமுக தலைமை முதலமைச்சராக இருந்த தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் manmohan singh பெயரையே பரிந்துரை செய்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. ஸோ இதுபோன்று பல நிலைகளை கடந்து manmohan singh 2004ஆம் ஆண்டு பிரதமராக பொறுப்பேற்றார். அதன் அடிப்படையில் 2014ஆம் ஆண்டு வரையில் அவர் அந்த பொறுப்பில் இருந்தார். இதுபோன்று ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாட்டினுடைய பிரதமரான என்ற ஒரு பொறுப்பில் இருந்து தற்பொழுது 92 வயதை கடந்து அவர் மறைந்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் தற்பொழுது அவருடைய உடலானது தற்பொழுது இறுதிச் சடங்குகளுக்காக எடுத்து செல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஆண்டன்.